அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வரும் முப்பது நாட்களுமே தெய்வ வழிபாட்டிற்கு சிறந்த நாள். ஒவ்வொரு நாளுமே பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்தால் இருள் இருக்கும், நம் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரும். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் தடைகளை தகர்ப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். சூரியன் உதைக்கும் சமயத்தில் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் சூரிய உதயத்தின் நமது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் காலையின் அதிக மேகமூட்டம் இருக்கிறது. ஆனால் கிழக்கு பக்கமாக நின்று வெளிச்சத்தை கொடுக்கும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறைக்கு வந்து இரண்டு மண் அகல் விளக்குகளில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி விநாயக பெருமான மனதார நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக எந்த ஒரு விஷயம் தடையாக இருக்கிறதோ அந்த தடை விலக வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைக்க வேண்டும். நல்ல வேலை கிடைப்பதில் தடை, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறது, அல்லது புது வீடு கட்டுவதில் தடை, புது நிலம் வாங்குவதில் தடை, சேமிப்பில் தடை, இப்படி எது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப தடையாக இருக்கிறதோ அந்த தடையை தகர்த்து விட விநாயகர் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓம் கணேசாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு பிறகு உங்களுடைய வேலைகளை நீங்கள் துவங்கலாம். நாளை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இரண்டு மண் அகல் விளக்குகளில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நாம் தீபம் ஏற்றி வைப்பது சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் கோவிலில் மூன்று முறை வலம் வர வேண்டும். மூன்று முறை வலம் வரும்போதும் ஓம் கணேசாய நம எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். பிறகு விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையார் கோட்டு வைத்து நாம் நமஸ்காரம் செய்து கொண்டு வீடு திரும்பும்போது விநாயகருக்கு உங்களால் முடிந்த அளவு நாம் வெற்றிலை பாக்கு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சௌகரியம் போல் வாங்கி எடுத்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் விநாயகருக்கு நெய் தேங்காய் விளக்கு போட்டு நாம் சொன்ன வழிபாடை செய்பவர்களுக்கு நிச்சயம் விநாயகரின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமைகளில் தவற விடாதீர்கள். அடுத்து வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நம்மளுடைய கவலை போக்க விநாயக பெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை சூரியனை குறிக்கிறது. ஒரு ஜாதகத்துடைய ஜாதகத்தில் தலைமை பொறுப்பில் அமர்ந்து இருக்கும் கூடியவர்கள் இந்த சூரியன் உதயத்திற்கும் போது வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றிகள் தீர்மானிக்கக்கூடிய இந்த சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று தெரிந்து செல்வது ரொம்பவே நல்லது. சூரியனை குறிக்கும் வியாழக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு நம்ம உணவு செய்வது என்பது ரொம்பவே விசேஷமான ஒன்று. முறையாக காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் தெளிவு பெறும். சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாவிட்டால் ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக அவசியம் தியானத்தை செய்ய வேண்டும். அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை நினைத்து தியானிப்பது தியானத்தின் முழு பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டில் அமர்ந்து தியானம் செய்வதை விட கோவில், நீர்நிலையங்கள், மலை பிரதேசங்கள் போன்றவற்றில் அமர்ந்து தியானம் செய்வதால் பலன்கள் இரட்டிப்பாகிறது. அஷ்டமி, பௌர்ணமி, பிரதோஷம் ஆகிய திதிகளில் தியானம் செய்வது மூன்று மடங்கு அதீத பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திதிகளில் வரக்கூடிய நாட்களில் மட்டுமாவது நாம் தியானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் தியானம் செய்வது மட்டுமல்ல, தானம் செய்வதும் ரொம்பவே சிறப்பான ஒன்று. பசுவுக்கு புல் கொடுப்பது, பசுவிற்கு சேவைகள் செய்வது போன்றவற்றை இந்த நாட்களில் நாம் செய்வது ரொம்பவே நல்லது. பதி இதில் பதினாறும் அடங்கிவிடும். ஒரு மனிதனுக்கு தேவையான பதினாறு செல்வங்களும் அடங்கியிருக்கு. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுவிற்கு தானம் செய்வது, தியானம் செய்வது போன்றவற்றை சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யக்கூடாத மிக முக்கியமான ஒரு விஷயம் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்வது. மற்ற நாட்களை காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அத்தியாவசியமான விஷயத்திற்கு மட்டுமே நாம் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். காரணமற்ற பயணங்கள் உங்களுக்கு நாய்படாத பாட்டை கொடுத்துவிடும் என்கின்ற நம்பிக்கை நிலவி வருகிறது. இதனால தான் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாய்படாத பாடு என்ற சொல்லும் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் முதல் முதலாக எந்த ஒரு புதிய மருந்தையும் உடலுக்குள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு பாதிப்புக்காக மருத்துவரை அணுகி இருந்தால் முதல் முதல்ல நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்தானது ஞாயிற்றுக்கிழமைகளில் துவங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துவங்கும் இத்தனை விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வருவது இல்லை. தொடர் இடுபறியில் நம்மை மாட்டி விடக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிந்தவரை செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொட்டதெல்லாம் வெற்றியாக சிவப்பு நிற உடையை உடுத்தி கொள்ளலாம்.
மங்களகரமான இந்த சிவப்பு நிற உடையை ஞாயிற்றுக்கிழமைகளில் அணிவது நமக்கு வெற்றி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக இருக்கும். தூய நிறமான வெள்ளை நிறத்திலும் நீங்கள் உடுத்தி கொள்ளலாம். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நம்மை எந்த அளவிற்கு தொட்டு செல்கிறதோ அந்த அளவிற்கு ஞாயிற்றுக்கிழமையின் உழைப்பால் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமைகளில் இது போல செய்து வருவது அம்மனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எந்த அளவிற்கு விசேஷமானதோ அதை விட பல மடங்கு விசேஷமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திகழ்கிறது. பிரசித்தி பெற்ற பெருமாள் ஆலயமாக திகழக்கூடிய திருப்பதியில் கார்த்திகை மாதத்தில் நெல்லி மரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்யும் வழக்கம் இன்றளவுமே இருந்து வருது. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி தாயார் பெருமாள் வீற்றிருக்கிறாங்க என்று பொருள்படும். எந்த ஒரு வீட்டில் நெல்லி மரம் இருக்கிறதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு எந்த வித குறையும் இருக்காது என்று சொல்லப்படுது. திருப்பதியில் செய்யக்கூடிய இந்த பூஜையே வனபோஜம் என்றும் சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுது. அதை விட சிறப்பு வாய்ந்ததாக ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக நாம் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில் நாம் தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாரை நாம் நினைத்து இது போல் நாம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அம்மனின் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. கார்த்திகை மாதம் என்றாலே அது தீபத்திற்கு பெயர் போன மாதம் என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். மேலும் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் திகழ்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக திகழ்கிறது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் அற்புதமான நாட்களாகவும் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாட்களாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நாம் வேண்டக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும் என்று சொல்லப்படுது. தீபத்தை ஏற்றுவதற்கு உரிய நேரமாக கருதுவது காலை பத்து மணியில இருந்து பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணியில இருந்து ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து அதில் வாசனை மிகுந்த தாம்பூலம் குங்குமத்தை கொட்டி நிரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் சுத்தம் செய்த ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். இந்த சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை எந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அம்மனுக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பிறகு தீபத்தில் அந்த அம்மனை நம்மை பார்ப்பது போல மனதார கண்டு மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை சொல்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி நண்பர்களே.